கர்ணனின் இறப்பிற்கு பின்னர். போரினைத் தொடர்ந்து வீழ்ந்தவர்கள் அனைவருக்கும் ஈமச் சடங்குகள் நிகழ்த்தப்பட்டது. குந்திதேவி கர்ணனுக்கும் அதே போன்று சடங்குகளை செய்யுமாறு தனது மகன்களிடம் வேண்டினார். அவர்கள் மறுத்தபோது அவரது பிறப்பை பற்றிய உண்மையை வெளிப்படுத்தினார். சகோதரர்கள் தாங்கள் உடன்பிறப்பை கொலை செய்ததை அறிந்து அதிர்ச்சியடைந்தனர். தர்மர் குறிப்பாக தனது தாயின் மீது கடுங்கோபம் கொள்கின்றார். மேலும் எந்த பெண்ணாலும் இந்த இடத்தில் ரகசியம் கொள்ள இயலாது என்று தூற்றுகின்றார். கிருஷ்ணர் காந்தாரியிடம் சென்று கர்ணன் இறந்ததை கூறுகின்றார். கர்ணன் குந்தியின் மூத்த மகன். அவர் யார் என்று அவருக்கு தெரிந்தும் அவர் துரியோதனுக்காக தொடர்ந்து போரிட்டார் என்றும் கூறினார். காந்தாரி கிருஷ்ணரிடம் உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது தெரிந்தும் உங்களால் போரை தடுக்க முடியவில்லையே என்று கூறினார். காந்தாரி கிருஷ்ணரை நோக்கி, எனது குடும்பம் மொத்தமும் அழிந்தது போன்று உங்கள் குடும்பமும் அதே போன்று அழியும் என்று சபித்தாள். பதினெட்டு நாட்கள் கழித்து குருட்சேத்திரத்தில் மகாபாரத போர் நிறைவடைந்தது. கிருஷ்ணர் அர்ஜுனனை தனது தேரிலிருந்து இறங்கி வருமாறு கூறினார். அர்ஜுனன் தேரிலிருந்து இறங்கிய போது கிருஷ்ணர் அர்ஜுனனை தேரிலிருந்து சிறிது தூரம் அழைத்து சென்றார். பின்னர் அவர் அனுமனுக்கு தேரிலிருந்து வெளியேறும்படி குறிப்பு தருகிறார். அந்த நேரத்தில் அனுமன் தேரிலிருந்து குதித்தார். அர்ஜுனனின் குதிரைகள் உயிருடன் எரிந்தன. மேலும் அவரது தேர் வெடித்து சிதறியது. இதை பார்த்தபோது அர்ஜுனன் அதிர்ச்சி அடைந்தார். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் அசுவத்தமான் ஆகியோரின் இறப்பை ஏற்படுத்தும் அஸ்திரங்கள் அவரின் குதிரைகளுக்கும் தேருக்கும் அழிவை ஏற்படுத்திவிட்டது. அனுமனின் தெய்வீக சக்தி அந்த ஆயுதங்களின் விளைவுகளை காலம் தாழ்த்தியதன் வாயிலாக தேர் சரியான நிலையில் பராமரிக்கப்பட்டு வந்தது என்று கூறினார்.